அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 10/1/2025, குரோதி வருடம் மார்கழி மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:33. சூரிய லக்னம் தனுசு. சித்திரை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று கடுமையான முயற்சிகள் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடினார். உங்களுடைய செயல்களில் வளர்ச்சி பெற நீங்கள் விரும்பினால் மனதை ஒருமுகப்படுத்தி செயலாற்ற வேண்டும். தொழிலை பொறுத்தவரை மனசோர்வு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உங்கள் கீழ் பணிபுரிவரிடத்தில் நல்ல ஒரு முறையில் பழக வேண்டும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுடைய உறவில் வரக்கூடிய பிரச்சனைகளில் நல்ல ஒரு முறையில் கையாள அமைதியாக இருப்பது நல்லது. வரவு செலவு இணைந்து காணக்கூடிய நாளாக இருக்குது. ஆரோக்கியம் சம்பந்தமான செலவுகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. முதுகுவலி ஏற்பட, செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சிகளில் நீங்கள் கவனம் செலுத்துவீங்க. மற்றவர்களின் ஆதரவை நாடுவதை விட உங்களுடைய செயல்திறன் மற்றும் திறமைகளை நீங்கள் நம்பி செயல்பட வேண்டும். தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். பொறுமையுடன் இருக்க வேண்டும். நேர்மறை உங்களுக்கு வெகுமதியை பெற்றுத்தரும். தொடர்பாடலில் உங்களுக்கு ஏற்படும் குறைபாடுகள் உறவின் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உறவை வலுப்படுத்த குடும்பத்துடன் அதிக நேரத்தை நீங்கள் செலவிடுவீங்க. நிதியை பொறுத்தவரை உங்களுடைய நல்ல நேரத்திற்கு காத்திருக்க வேண்டும். செலவுகள் செய்வதை நீங்கள் சேமிப்பதை கொண்டு வருவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய நீங்கள் செய்யும் செயல்களில் விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அனுகூலமாக இருக்குது. நீங்கள் விரைந்து செயலாற்ற வேண்டும். உங்களிடம் இருக்கக்கூடிய புத்திசாலித்தனத்தின் மூலம் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்று உணர முடியும். ஒப்புக்கொண்ட பணிகளை முடித்து கொடுக்க வேண்டும் என்ற பதட்டம் காணப்படும். சக பணியாளர்களிடம் நல்லுறவு பேணுவது உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்குது. குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நட்பான அணுகுமுறை மூலம் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்வது நன்மை தரக்கூடிய ஒன்றாக சொல்லப்பட்டிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வாய்ப்புகளை வளர்த்து கொள்ள உகந்த நாள் இன்று. பயணங்களால் அதிகம் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இது உங்களுக்கு பயனளிக்கும். பணி சூழல் சிறப்பாக இருக்கு. நீங்கள் ஆற்றும் பணிக்காக நல்ல பெயர் எடுப்பீங்க. குடும்பத்தில் நல்லிணக்கம் காணப்படும். ஒவ்வொரு மணி துளிகளையுமே அனுபவித்து நீங்கள் பெறுவீங்க. பணத்தை சேமிக்க வேண்டும். நிதி நிலைமைகளை மேம்படுத்த உகந்த நாள். பணியின் போது உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நல்ல ஒரு தேக ஆரோக்கியம் காணப்படும். சிம்மம் ராசி நண்பர்களே, நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புகள் காணக்கூடியதாக இருக்கு. சிறந்த முறையில் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் முழு மனதோடு செய்வது ரொம்பவே நல்லது. உறவின் நல்லிணக்கம் காணப்படும். பெரியவர்களுடனான உறவுல நல்ல ஒரு ஒத்துழைப்பு பராமரிக்க முடியும். நிதி நிலையில முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கு. பண வரவை மேம்படுத்துவதற்காக நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மகிழ்ச்சியாக இருப்பதாக உணர்வீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இசை கேட்பது, திரைப்படங்கள் பார்ப்பது உங்களை நிதானப்படுத்தும். உங்களுடைய செயல்களில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேணும். பணி வளர்ச்சி மந்தமாக இருக்கு. மேலதிகாரிடத்துல உங்களுடைய மதிப்பை நிரூபிக்க கடுமையாக நீங்கள் உழைக்க வேணும். இன்று நீங்கள் ஓய்வின்றி வேலையில மும்முரமாக இருப்பீங்க. பெரியவர்களுடன் உரையாடும் போது நீங்க கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப அங்கத்தாரிடம் நட்பாக பழக வேண்டும். நிதி நிலையில முன்னேற்றம் குறைந்து காணக்கூடிய நாள். பணம் செலவு செய்வதை தடுப்பது நல்லது. சூடு சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்க முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுக்கான வளர்ச்சியில நீங்க கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களின் ஆதரவை நாடுவதை விட உங்களுடைய செயல்திறன் மற்றும் திறமையை நிரூபிக்க நீங்க செயல்பட வேணும். வேலையில பதட்டம் காணப்படும். கடுமையான பணிகள் காரணமாக உங்களுக்கு நீங்க ஓய்வாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. கவனமாக பணியாற்ற வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறவுல ஒற்றுமை குறைந்து காணப்படும். சிறிய அளவுல அனுசரித்து போவதன் மூலம் சமநிலையை நீங்க பராமரிக்கலாம். நிதி நிலைமை ஏற்ற இறக்கங்கள் காணக்கூடிய நாள். முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்காதீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய தினத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒப்புக்கொண்ட பணிகளை முடித்து கொடுக்க வேண்டும் என்ற பதட்டம் காணப்படும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பேணுவது பயனளிக்கும். உறவு முறையை பொறுத்தவரை செயல்பாடுகள் காணப்படாது. பரஸ்பர நல்லிணக்கத்தை பராமரிக்க அனுசரித்து போவது மிகவும் முக்கியம். நிதி நிலைமை ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். நிதிநிலையை பாதுகாக்க திட்டமிடல் அவசியம். மன அழுத்தமும் பதட்டமும் செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தும். ஓய்வு பெற்று தியானத்திற்கென சிறிது நேரத்தை ஒதுக்குங்கள்.
தனுசு ராசி நண்பர்களே, உறவில் சிக்கல்கள் வராமல் இருப்பதற்கு நீங்க முயற்சி எடுக்க வேணும். புதிய உறவுகள் ஏற்பட சாத்தியம் உள்ளது. மிகுந்த பொறுமை அவசியம். சிறந்த நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. பணியை எளிதாக நீங்க முடிப்பீங்க. மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்க பெறுவீங்க. பொதுவாக உங்களுக்கு நல்ல உறவு முறை காணப்படுகிறது. நீங்கள் உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சியை பற்றி சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இன்று திடமாகவும் ஆரோக்கியமாகவும் காணப்படுவீங்க. ஆன்மீக காரியங்களுக்கு இன்று பணம் செலவு செய்யக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, வெளியிடங்களுக்கு செல்வது சிறப்பான உணர்வை தரும். உங்களுடைய செயல்களில் உணர்ச்சி பூர்வமாக இருப்பதை விட யதார்த்தமாக இருப்பது அவசியம். இன்று நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். மன அழுத்தம் காரணமாக கவனக்குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. உறவில் நட்பான அணுகுமுறையை பேணுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு நிதி வளர்ச்சி இருக்காது. ஆரோக்கிய சம்பந்தமான செலவுகள் காணக்கூடியதாக இருக்கு. பதட்டமும் பாதுகாப்பற்ற உணர்வும் காணக்கூடிய நாள் இது. ஆரோக்கியத்தை கெடுக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமைஞ்சிருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, துடிப்பான ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சுய வளர்ச்சிக்காக எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். சேவை சார்ந்த ஈடுபாடு காரணமாக பணி மற்றும் பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. பணியில் தவறுகள் நேராவண்ணம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சாதகமான உறவிற்கு இந்த நாள் ஏற்றதாக இல்லை. நீங்கள் நேர்மறையான அணுகுமுறையை குறிப்பிடத்தக்க மாறுபாடுகளை கொண்டு வரும். செலவினங்கள் அதிகமாக காணப்படும். தேவையற்ற செலவுகளை குறைக்க வேணும். எதிர்காலத்திற்காக சிறிது நீங்கள் சேமிக்க வேணும். பதட்டம் காணக்கூடிய நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கால் வலி வர வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, நீங்கள் மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாள். உறுதியுடன் இருந்தால் வெற்றி கிடைக்கும். வேலையில் அதிக பொறுப்புகளை சுமக்க வேண்டியிருக்கும். வேலையில் இன்னும் கூடுதலாக ஈடுபட நீங்க முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய ஆர்வத்தை இது மேம்படுத்தும். உறவு நெறிமுறை பின்பற்ற வேண்டும். உடன் பிறந்தோர் ஆதரவாக இருப்பாங்க. நிதி நிலைமை நன்றாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில செலவு செய்வீங்க. நின்று நிலையான ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும் பயனுள்ள நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.